வணக்கம். டெல்லியில் இறங்கிய கையோடு நேராக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் யார் வீட்டிற்கு சென்றார் தெரியுமா? கவனம் ஈர்த்த முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் செய்த செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த ஒரு வார காலமாகவே பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் நேரம் கேட்டிருந்த நிலையில் பிரதமர் தரப்பிலிருந்து அப்பாயின்மெண்ட் வழங்கப்படாமலே இருந்தது. ஏனென்றால் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாடு பயணம் சென்றிருந்ததால் முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு நேரம் கொடுக்கப்படாமல் இருந்தது. இந்த நிலையில்தான் பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் இந்தியா திரும்பிய கையோடு முதல் வேளையாக முதலமைச்சர் மு க Stalin அவர்களை சந்திக்க நேரம் ஒதுக்கினார். அந்த வகையில் நாளை, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி பிற்பகல் பதினோரு மணி அளவில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க இருக்கிறார். அப்போது தமிழக நலன் சார்ந்த பல்வேறு அம்சங்கள் அடங்கிய கோரிக்கை மனுவையும் பிரதமரிடம் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வழங்க இருக்கிறார். அதேபோல் மெட்ரோ ரயில் திட்ட நிதி தொடர்பாகவும் பள்ளிக்கல்வியில் புதிய கல்விக் கொள்கை தொடர்பாகவும் தன்னுடைய வெளிநாட்டு பயணம் குறித்தும் பிரதமரிடம் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் எடுத்துரைக்க இருக்கிறார். அந்த வகையில் பிரதமர் மோடி அவர்களுடனான இந்த சந்திப்பிற்காக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் இன்று மாலை தனி விமானத்தில் சென்னையிலிருந்து டெல்லி புறப்பட்டார். அதன்படி இன்று இரவு டெல்லியில் சென்று இறங்கிய முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு விமான நிலையத்திலேயே உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதற்கிடையே டெல்லி சென்றுள்ள முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதோடு மட்டுமல்லாது மேலும் சில சந்திப்புகளை நிகழ்த்தியிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது அண்மையில் மறைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் seethram Yechury அவர்களது வீட்டிற்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் நேரில் செல்ல இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது seethram Yechury அவர்கள் மீது முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மிகுந்த மரியாதை கொண்டிருப்பவர். அதேபோல் seethram Yechury அவர்களும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மீது மிகுந்த பாசம் கொண்டவர். கூட்டணி குறித்து பேசும்போது தமிழக தலைவர்கள் முரண்டு பிடித்தாலும் seethram Yechury அவர்கள் முதலமைச்சர் மு க Stalin அவர்களை சிரித்த முகத்துடன் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துவிட்டு செல்வார். அதோடு பாஜகவிற்கு எதிராக உருவாக்கப்பட்ட இந்தியா கூட்டணியிலும் seethram Yechury அவர்கள் முக்கியமான தலைவராக பார்க்கப்பட்டார். அவரது மறைவின் போது அமெரிக்கா சென்று திரும்பிய முதலமைச்சர் மு க Stalin அவர்களால் டெல்லி செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதால் தன்னுடைய மகனும் அமைச்சருமான உதயநிதி அவர்களை தனது இடத்திலிருந்து டெல்லிக்கு அனுப்பி வைத்து seethram Yechury அவர்களுக்கு மரியாதை செலுத்த வைத்தார் முதலமைச்சர் Stalin. இந்த நிலையில் தற்போது பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க டெல்லி சென்றுள்ள முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் டெல்லியில் உள்ள seethram Yechury அவர்களது இல்லத்திற்கு நேரில் சென்று அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்க முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. நாளை தினம் பிரதமர் மோடி அவர்களுடனான சந்திப்பிற்கு முன்போ அல்லது பின்போ முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மறைந்த seethram Yechury அவர்கள் இல்லத்திற்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே இன்று இரவு டெல்லியில் சென்று இறங்கிய முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் நேராக டெல்லி தமிழ்நாடு இல்லத்திற்கு சென்றார். இன்று இரவு அங்கு தங்கும் முதலமைச்சர் Stalin அவர்கள் டெல்லியில் சந்திப்புகளை எல்லாம் முடித்துவிட்டு நாளை மாலை மீண்டும் சென்னை திரும்பியிருக்கிறார். பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க டெல்லி சென்றுள்ள முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மறைந்த seethram Yechury அவர்கள் இல்லத்திற்கு நேரில் செல்ல இருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.